திரைப்பட இயக்குநராக முயலும் குருவின் முருகா அசோக் கனவில் பழமையான புத்தகமும் சீரும் பாம்பும் வருகின்றன. கனவுக்கு பலன் கேட்க சந்நியாசியிடம் செல்கிறார். அவர் தன் கனவில் பார்த்த புத்தகத்தை கொடுத்து அதிலிருக்கும் கதையை படமாக்கச் சொல்கிறார். தயாரிப்பாளரையும் அடையாளம் காட்டுகிறார். அதை நம்பியும் நம்பாமலும் தனது குழுவுடன் காந்தாரா மலைக்குச் சென்று ஹாரர் படம் இயக்க முயல்கிறார். அந்த முயற்சி என்னவானது என்பது கதை. தற்காலத்தில் வாழும் கதாபாத்திரங்கள், பூர்வ ஜென்மத்தை உணரும் தருணங்கள், முற்பிறப்பின் முடிவுறாத வாழ்க்கையின் தொடர்ச்சி நிகழ்காலத்தில் எந்த எல்லையை நோக்கிச் செல்கிறது என்ற அவற்றின் பயணமும் வெல்டன் என்று சொல்லும் விதமாக பிடிமானத்துடன் எழுதப்பட்டிருக்கின்றன. தீவிரமான வெவ்வேறு லட்சியத்துடன் இருக்கும் முதன்மை கதாபாத்திரங்கள், அவர்களுக்கு கச்சிதமாக உதவும் துணை கதாபாத்திரங்கள், அழுத்தமான சம்பவங்களைக் கொண்ட காட்சியமைப்புகள் என ஆச்சரியப்படுத்தியிருக்கிறார் இயக்குனர் ராம ஜெயபிரகாஷ். வித்தகன் என்கிற திரைப்பட இணை இயக்குநராகவும் படத்தில் வருகிறார். குறைந்த பட்ஜெட்டில் அழுத்தமான கதையை விஷுவல் ட்ரீட் ஆக கொடுத்திருக்கும் இயக்குனரின் எக்ஸிகியூஷனுக்கு பாராட்டு. முருகா அசோக் சிறந்த பரத கலைஞர் என்பதை கண்ணால் கண்ணால் பேசி பாடலில் அற்புதமாக ஆடி நிரூபித்திருக்கிறார். மனித பிறவியெடுத்த பஞ்சமாதேவியாக வரும் அபர்ணதி தனது கதாபாத்திரத்தின் இரு பரிமாணத்தன்மையை வெளிப்படுத்தியிருக்கும் விதத்தில் குறையில்லை. பிளாஷ் பேக் கதையில் யோக நரசிம்மனாக வரும் காந்த் எதிர்பாராத சர்ப்ரைஸ், ரவி விஜயானந்தின் பாடல்கள் திரைக்கதைக்கு வலிமை சேர்த்திருக்கின்றன. ஆனால் பின்னணி இசையில் பழைய பாணி சறுக்கல். கிராஃபிக்ஸ் காட்சிகளுக்கு ஏற்ற வகையில் ஒளிப்பதிவை வழங்கியிருக்கும் ஆறுமுகம், இரண்டு மணி நேரத்துக்குள் படத்தொகுப்பில் கூர்மை காட்டியிருக்கும் பிரியன் ஆகியோரின் பங்களிப்பு படத்துக்கு முதுகெலும்பு. புராணே தற்கால உலகங்களை கச்சிதமாக இணைத்திருக்கும் மறு ஜென்ம கதைக்களத்தில் ஏமாற்றம் அளிக்காத சிறை அனுபவத்தை கொடுக்கிறது இந்த படம்.